Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பர் எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீரா வந்து எப்படியாவது ஆதியோட பொண்டாட்டி யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நாளைக்கு நல்ல சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, அப்படியா எப்படி சொல்கிற அப்படிங்கிறப்ப, வருஷம் வருஷம் வந்து என் கோவிலில் வந்து வேண்டிட்டு இந்த பக்கம் ஆதிக்காக வந்து வருஷம் தவறாமல் வந்து 9 வருஷம் வந்து கயிறு கட்டணும். அப்படி கட்டினா நிச்சயமாக வந்து ஆதிக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சிருக்கு. அப்படி இருக்க சொன்னேன், நாளைக்கு எப்படியும் வந்து பிறந்தநாள் கொண்டாடுற ஃபங்க்ஷனில் வந்து ஆதிக்கு வந்து கயிறு கட்டுவாங்க. அந்த சமயத்தில் நான் கண்டுபிடிச்சிடலான்ட்டு இருக்கேன், உங்களுக்கும் தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் கரெக்டாக வந்து பாரதி வராங்க. வந்தோடனே வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி, ஏய் எங்களுக்கே தெரியாமல் வந்து நீ எப்படி வந்து ஆதிக்கு வந்து வருஷம் வருஷம் கட்டிக்கிட்டு வர அப்படிங்கிறப்ப, நான் ஆதிக்கு ஒன்றும் கயிறு வந்து கட்டி விடலை, நான் ஏற்கனவே சாமியார்கிட்ட வந்து கேட்டுட்டேன். இந்த பக்கம் ஆதித்யாவும் ஆதி ரெண்டு பேருக்கும் ஒரே பிறந்த நாளுங்கிறனால ஆதித்யாவுக்கே 2 கயிறாக வந்து வருஷம் வருஷம் தவறாமல் கட்டிட்டு வந்துட்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எங்களுக்கே இத்தனை வருஷமாக கூட இருக்கோம், எங்களுக்கு தெரியாமல் நீ வந்து இவ்வளோ பெரிய ரகசியத்தை மறைச்சிக்கிட்டு இருக்க பாரு அப்படிங்கிறாங்க. கீழே வந்து பார்த்தா ஆதித்யா வந்து ஆசைப்படுறாங்க. இந்த மாதிரி வந்து அப்பா கிட்ட வந்து கேட்குறாங்க, அப்பா என் பிறந்தநாள் இது வரைக்கும் நான் பெருசாக கொண்டாடினதில்லை அப்படின்னு சொன்னோன்னே, வீட்டுக்குள்ளே தானே கொண்டாடுவோம் அப்படிங்கிற மாதிரி பாரதியும் வந்து சொன்னாங்க. என்ன பேசுகிறீங்க பாரதி, அவன் வந்து ஆசையாக கேட்குறான்ல, 2 பேர் பிறந்த நாளும் ஒரே நாளில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் என் பிறந்த நாள் வந்து ஆதித்யா கூட வந்து கேக் வெட்டி கொண்டாடணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, தயவு செஞ்சு யாரும் என்னை தடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே, இந்த பக்கம் ஆதி கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் இங்கே பாரதி வந்து லக்ஷ்மி அம்மா கிட்டேயும் அலமேலு பாட்டிக்கிட்டேயும் வந்து சத்தியம் கேட்குறாங்க. அப்படி என்ன நிச்சயமாக ஏதோ ஒரு வந்து நம்மளை வந்து மாட்டி விடுறதுக்காக தான் வந்து சொல்கிறா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நாளைக்கு வந்து ஆதி கூட தான் ஆதித்யா வந்து பிறந்தநாள் வந்து கொண்டாட போகிறாங்க. எல்லா ஃபங்க்ஷனுக்கு எல்லோரும் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வருவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நமக்கு எக்காரணம் கொண்டும் நீங்கள் வந்து அவசரப்பட்டு இந்த உண்மையை வந்து சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சத்தியம் கேட்குறேன், அவ்வளோதானே. சத்தியம் சத்தியம், உங்கள் சத்தியம் எப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த பக்கம் தமிழ் மேலேயும் ஆதித்யா மேலேயும் வந்து நீங்கள் சத்தியம் பண்ணீங்கன்னா மட்டும்தான் வந்து நான் வந்து நாளைக்கு எவ்வளோ பெரிய அவமானம் நடந்தாலும் என்ன பிரச்சனை நடந்தாலும் நீங்கள் எதுவும் வாயை திறக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிடுறாங்க. சரி, அதுக்கப்புறம் வந்து விதிப்படியே நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து அலமேலு பாட்டி வந்து சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் வந்து இந்த பக்கம் ஃபங்க்ஷனுக்கு தடபுடலாக வந்து கேக்கை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த பக்கம் வரக்கூடிய எல்லாரையும் வந்து வரவேற்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் சுதாகர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அண்ணா நம்ம திட்டம் போட்டபடியே இன்றைக்கி வந்து எல்லாம் வந்து அவளை மொத்த குடும்பத்தையும் வந்து அவமானப்படுத்துறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டியா அப்படின்னு சொல்கிறப்ப, எல்லாமே பேசி வச்சிட்டோமா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே வந்து கேக்கு வந்து ஆர்டர் பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. கேக்கை வந்து இந்த பக்கம் ஆதித்யா வந்து வாங்கலான்ட்டு வர்றப்ப, இப்போதைக்கு வந்து என்ன அவசரப்படுற, இது வந்து நான் ஆதிக்காக வாங்கினது, என் அப்பாக்காக தானே அப்படின்னு சொன்னோன்னே, ஏ உன் அப்பாக்கெல்லாம் கிடையாது, என்னை கட்டிக்க போகிறவருக்காக நான் வாங்கியிருக்கேன். இப்போ இந்த பர்த்டே பிறந்த நாள் ஃபங்க்ஷனில் ஆதிக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்க போகுதுங்கிறத வந்து நான் எல்லோரும் முன்னாடியே சொல்ல போகிறேன், பேசாமல் ஓரமாக போய் நில்லு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து ஆதித்யா கிட்ட வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் கரெக்டாக வந்து லக்ஷ்மி அம்மாவும் சரி இந்த பக்கம் பாட்டியும் இதை பார்த்துட்டு வந்து நீ வாடா அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போகிறாங்க. பாட்டி ஆனால் விடலை. என்ன நினச்சிட்டு இருக்க மித்ரா, நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு அவன்கிட்ட இப்படி பேசிகிட்டு இருக்க, நான் ஏதோ போனால் போகுதுன்னு விட்டால் என் வாழ்க்கைக்கே வந்து ரெண்டு பேரும் எல்லாரும் மொத்த குடும்பமும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு என்கிட்ட இருந்து ஆதியை வந்து தட்டி பறிக்கலான்னு பார்க்குறீங்களா, அதெல்லாம் நடக்காது அப்படின்னோடனே, யார் யார்கிட்ட வாழ்க்கையை வந்து தட்டி பறிக்கலான்னு நினச்சிட்டு இருக்கா, எங்களுக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா மித்ரா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து பாட்டி நேராகவே வந்து சொல்கிறாங்கன்னே சொல்லலாம். நீ நினைக்கிறதெல்லாம் கனவுல கூட நடக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறோன்னே, என்ன திமிரு இருந்தால் என்கிட்டயே இவ்வளோ இதாக பேசுவாங்க, இன்றைக்கி ஃபங்க்ஷனில் உங்களுக்கு வந்து எப்படி நான் வந்து உங்களை வந்து தலைகுனிய வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. கேக் வந்து ஆதித்யாவுக்காக ஆதின்னு போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. உடனே ஆதி வந்து இங்கே மித்ராவும் சரி பாரதி ரெண்டு பேரும் ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸில் வந்து ஆதி பாரதி போட்டுக்கிட்ட வாங்கி கொடுத்தது தான் வந்து ட்ரெஸ் மாட்டிட்டு வராங்க. என்ன ஆதி, நம்ம சொந்தக்காரங்கள்லேருந்து பெரிய பெரிய விஐபிஸ்லாம் வராங்க, இப்போ போய் வந்து நீங்கள் இப்படி நார்மலாக வரீங்க அப்படிங்கிறப்ப, இல்லை பாரதி ஆசையாக வாங்கி கொடுத்தாங்கல்ல அப்படின்னு, அப்போ நான் வாங்கி கொடுத்த கோட்டு அது போட்டுக்கலாம் வந்து ஈவினிங் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி கிட்ட வந்து கேட்குறாங்க, நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா பசங்க வந்து சூப்பராக இருக்குது, நான் தான் உங்களுக்கு வந்து இந்த ஷர்ட் வந்து எடுக்கணும்னு சொன்னேன் அப்படின்னு ஆதித்யா சொன்னோன்னா, அப்படியா ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கேக்கு வெட்டலான்ட்டு இந்த பக்கம் ரெண்டு பேரும் வராங்க. வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு பாடிக்கிட்டு இருக்கப்ப மித்ரா வந்து ஜாடை காட்டுறாங்க. காட்டினோன்னா என்ன ஆதி சம்மந்தம் இல்லாமல் யாரோ ஒருத்தனுக்கு கூட வந்து உட்காந்து பிறந்த நாள் கொண்டாடணுன்ட்டு சொல்கிறீங்களே, இதெல்லாம் வந்து நல்லாவா இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப அந்த பொண்ணை பாரு, ஆமாம் உன் அப்பா யார்ரா அப்படின்னு சொன்னோன்னா ஆதியை வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னே ஏ சும்மா வந்து ஆதிக்கும் மித்ராவுக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது, சும்மா ஏதோ ஒரு போனா போகுதுன்னு சொல்லியிருக்காங்க, அந்த பொய்யை போய் நீ நம்பிட்டு இருக்க அப்படின்னு எல்லார் முன்னாடியும் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே வந்து இந்த பக்கம் ஆதித்யா வந்து கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்க மாட்டீங்களா, ஏன் இப்படி தேவையில்லாதெல்லாம் பேசுகிறீங்க அப்பா அப்படின்னு இந்த பக்கம் ஆதிக்கிட்ட கேட்டோம், நான் தான்டா உன்னோட அப்பா, நீ இவங்க கிடக்காங்க அப்படின்னப்ப மேற்கொண்டு எல்லாரும் வந்து பாரதியை பார்த்து காசு இருக்குங்கிறதுக்காக இந்த பக்கம் வந்து வளைச்சி போடலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக பேசுகிறாங்க. அந்த சமயத்தில் இங்கே பாருங்கள், யாரும் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசக்கூடாதுன்னு ஆதி வந்து சொல்லிகிட்டு இருக்க சமயத்தில் தான் இந்த பக்கம் மித்ரா கரெக்டாக ஆதித்யாவை வந்து லேசாக வந்து தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டோன்னே இந்த பக்கம் செமக்கம் வந்து ஆதி வந்து பலாரணம் வந்து மித்ராவை வந்து அடிக்கிறாங்க. அடித்தோன்னே என்ன நினச்சிட்டு இருக்க, எப்படி யார்கிட்ட நடக்கணும்னு தெரியாதா அப்படின்னப்ப அவன் என் குடும்பத்தில் ஒருத்தன் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் வந்து சொன்னோன்னா, இன்னும் சொல்லப்போனால் அவன் என்னுடைய பையன் அப்படின்னு அதிரடியாக வந்து எல்லார் முன்னாடியும் வந்து ஆதி வந்து கோவமாக வந்து சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே சுற்றி முற்றில எல்லாரும் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. ஆதித்யாவுக்கு வந்து யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க, நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்கிறதோட முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.